வணக்கம். இப்போ பாட்டி பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கன் வச்சுருக்கிறேன். சிக்கன் வந்து சும்மா சுக்காவாக ஃப்ரை பண்ணி கொடுக்க போகிறேன் பேரனுக்கு. அவன் வெளியில் போகிறான். கொஞ்சம் இது பேக் பண்ணி கொடுத்தோன்னா ஒரு ஸ்பூன் ஒரு பாட்டி செஞ்சுருக்கேன் இல்லையா, எலுமிச்சம்பழமும் இஞ்சியும் போட்டு ஜூஸு, அது ஒரு பாட்டிலில் ஜூஸ் போட்டு கொடுத்துன்னு இது சுக்காவாக ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா அவன் லஞ்சு அவன் முடிச்சுட்டு வந்துடுவான். வெளியில் போகிறான். வெளியில் குழந்தைங்க எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாது. வெளியில் போனால் சிக்கன் சாப்பிடணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால் பாட்டி செஞ்சு கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா பாட்டி கார்ன்ஃப்ளவர் போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும், எண்ணெய் குடிக்காது, அதுக்காக தான் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். பாட்டி கடையில் மிளகாத்தூள் வாங்க மாட்டேன். இது காஷ்மீர் மிளகா பொடி, அதுவும் பாட்டி அரை கிலோ வாங்கி அரைச்சி வச்சுருக்கிறேன். காஷ்மீர் மிளகாயும் கொஞ்சம் கலருக்கு காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கலாம். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகு பொடி, குருமிளகு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் பாட்டி. சின்ன ஸ்பூன், ஐஸ்கிரீம் ஸ்பூன். இந்த மாதிரி ஸ்பூன்லாம் நான் பாட்டி இந்த மாதிரி பொடிங்களில் போட்டு வச்சுக்கிருவேன். ஏன்னா அதிகப்படியான யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு போட்டுக்குவேன். சீரகப்பொடி, சாதாரண நம்ம வீட்டில் எப்பவும் புழங்குற சீரகப்பொடி தான், சோம்பு பொடி இல்லை, சீரகப்பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறோம் சீரகப்பொடி. இன்னும் உப்பு போடல, உப்பு பாட்டி கையிலே போட்டுக்கிறேன், ஏன்னா அளவு தெரியாது பாட்டிக்கு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தான் பெரும்பாலும் டீஸ்பூனில் பாட்டி யூஸ் பண்ண மாட்டேன். பாட்டிக்கு அது அளவு சரியாக தெரியாது, எல்லாமே கையில் தான் அள்ளி போடுவேன். இப்போ வந்து வீடியோவுக்கு உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். டீஸ்பூனில் போட்டால் தான் உங்களுக்கு அளவு தெரியுது. அதனால தான் பாட்டி ரொம்ப முயற்சி பண்ணி போடுறேன். நான் பாட்டி போடுறது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அரை ஸ்பூன்னா அரை ஸ்பூன் இருக்கும், ஒரு ஸ்பூன்னாலும் ஒரு ஸ்பூன் இருக்கும். இப்போ எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றி, ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், குருவியெல்லாம் கத்துறதை பாருங்கள், குருவி சத்தம்லாம் இங்கே நிறைய கேட்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதும், எல்லாமே போட்டுட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் வச்சிடலாம், மூடி வச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா பாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஃப்ரிட்ஜிலே வச்சிடுறேன் நான். கொஞ்சம் நல்லா ஊறி வரட்டும். இந்த மாதிரி குழந்தைங்க வெளியில் போகிறாங்கன்னா அவங்களுக்கு வெளியில் போனால் சிக்கன் இந்த மாதிரி ஐட்டங்க தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வாங்கி ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ஜூஸு கையில் கொடுத்துருங்க, எடுத்துகிட்டு போகட்டும், சாப்பிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் வந்து லஞ்சு சாப்பிட்டோம். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க குழந்தைங்க. குழந்தைங்க உடலாம் ஆரோக்கியமாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்டு ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா நம்ம தான் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பாருங்கள், எண்ணெய் வாணலியில் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை மணி நேரம் ஆச்சு. சிக்கனை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டேன். பாருங்கள், சிக்கன் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இது பாட்டி வந்து வீட்டிலே கட் பண்ணது. நான் அங்கே கட் பண்ணி எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஒரு கோழி வாங்கி வெட்டி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தான் கட் பண்ணிக்குவேன். அங்கே கட் பண்ணி கொடுக்க சொன்னால் ஐஸில் வச்ச சிக்கன்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் நான் பாட்டி அங்கே பெரும்பாலும் அங்கே கட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. காற்றடிக்குது நல்லா. மழை நேற்றெல்லாம் மெட்ராஸில், சென்னையில் நல்ல மழை பெய்யுது. மழை பெய்யவும் பயங்கர சூடு, சரியான சூடு இருக்குது. இப்போ பாட்டி நிற்கிறேன்னா அப்படியே நனைஞ்சி தான் நிற்கிறேன் கிச்சனில். மழை பெஞ்சிட்டு விடவும் ரொம்ப ரொம்ப சூடு இருக்குது. அப்படியே அக்னி குழம்புல நிற்கிற மாதிரி இருக்குது. இப்படி இருக்கட்டும். ரொம்ப நேரம் ரொம்ப கலக்கக்கூடாது, அதுவே வெந்து மேலே வரும். பொரிக்கிறதுக்கெலாம் ரீஃபண்ட் ஆயில் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி கடலை எண்ணெயில் பொரிங்க. நான் கடலை எண்ணெய் தான் பொரிக்கிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெயில் எதுவுமே கரையாது. இப்படி பண்ணினோம்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் அரிசி மாவு போட்டோம்னா எண்ணெயில் வந்து கரைஞ்சி வராது. அப்படியே மசாலா வந்து அதிலே ஒட்டிக்கும். எடுத்துடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. பாட்டியே வீட்டிலையே கட் பண்ணனால கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம வீட்டிலையே கட் பண்ணி கொடுக்கலாம். அது பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தால் குழந்தைங்க ஆரோக்கியமாக சாப்பிட்டாங்கன்னா அதுவே போதும்.
சும்மா நம்ம போட்டு கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ தான் பாட்டி கிளறேன். அதுவே வெந்து இந்த பொரிஞ்சு மேலே வரும் இல்லையா, அதுவே இந்த இதெல்லாம் கொஞ்சம் அடங்கிரும், அந்த நுரையெல்லாம் அடங்கிரும். அடங்கிருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். பாட்டி பாருங்கள், இப்போ எடுக்க போகிறேன். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் என் பேரனுக்கு பிடிக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சிக்கன் இருக்கட்டும். என் பேரன் அப்புறம் சாயந்தரம் வந்துட்டு இருக்கா பாட்டி அப்படின்னு கேட்பான். இதை நான் ஃப்ரிட்ஜிலேயே மூடி வச்சுட்டு அவனுக்கு நைட்டுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன். வந்தோடனே கேட்பான், கண்டிப்பாக கேட்பான், இருக்கா பாட்டி சிக்கன் இருக்கா பாட்டி அப்படின்னு. காலி ஆயிடுச்சுன்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுவான். அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிக்கன் போதும். ஒரு 1/4 கிலோ பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீ இதெல்லாம் பொரியல் ஃப்ரை பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த ஃப்ரையை வந்து பாதி அவனுக்கு கொடுத்து விட்டு ஒரு டம்ளர் ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக ஜூஸ் கலக்கி கொடுத்தேன்னா, பாட்டி ஏற்கனவே அந்த ஜூஸ் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப செரிமானம் கொடுக்கும் அந்த ஜூஸு. அது எல்லோரும் பாருங்கள். அந்த ஜூஸை போய் அந்த எலுமிச்சம்பழம் இஞ்சி சாறு போட்டு ஜூஸ், எலுமிச்சம்பழம் ஜூஸ் பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நம்ம பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா போதும், அவ்வளோ ஜீரணமாயிரும். சீக்கிரம் பசி எடுத்துரும். நைட் டின்னருக்கு பசி எடுத்துரும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஜூஸ் அது. அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதெல்லாம் நல்ல பொருள் தான் பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். அதெல்லாம் நீங்களாம் யூஸ் பண்ணணுன்னு தான் அதெல்லாம் நான் செஞ்சு காமிக்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு குழந்தைங்க கொடுங்க. அந்த ஜூஸ் இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் நிறையா இது பார்சல் பண்ணிடுவேன் அவனுக்கு. அவனுடைய லஞ்சு பாக்ஸில் கொடுத்து விட்டேன்னா அவன் சாப்பிட்ருவான். இப்போ இதுக்கு கொஞ்சம் அழகுபடுத்திக்கிறேன் பாட்டி. பார்த்திங்கன்னா இந்த fry chicken chilli chicken video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று போடுங்க. ஓகேவா? Thank you. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு கோழி வாங்கினீங்கன்னா போதும், வீட்டிலே வந்து இல்லை அங்கேயே நீங்கள் நின்று கட் பண்ணிக்கோங்க. முழுசாக வாங்குங்க, வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம். ஓகேவா? இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன் பாட்டி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.